அன்புள்ளம் கொண்ட தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல இப்போ வரைக்கும் கந்த புராணத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். கந்த புராணத்தை ரொம்பவும் எளிமையாக, ரொம்பவும் சிம்பிளாக, ரொம்பவும் சுருக்கமாக உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இப்போ வரைக்கும் ஆதரவு அளித்தவங்களுக்கும் இனி தொடர்ந்து ஆதரவு அளிக்க போகிறவங்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கந்த புராணம் முடிவடைந்ததுனால இன்னிலிருந்து நம்ம ஆரம்பிக்க போகிற புராண கதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் என்ன இருக்கு பாருங்க, சிவ மகா புராணம். இந்த புராண கதையை நானும் இன்னும் படிக்கல, இப்போதான் ஆரம்பிக்க போகிறேன். நான் படிக்கும் போதே உங்களுக்கும் இந்த கதையை சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த சிவ மகா புராணம் அனைவர் மனதிலும் போய் சென்றடைகின்ற நம்பிக்கையோடும், நீங்கள் இதுக்கும் தொடர்ந்து ஆதரவளிப்பீங்கன்ற நம்பிக்கையோடும் இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த சிவ மகா புராணம் 6 வகையாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த 6 வகை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஞான சம்ஹிதை, தர்ம சம்ஹிதை, கைலாய சம்ஹிதை, அப்புறம் சனத்குமாரர் சம்ஹிதை, வாயு சம்ஹிதை. இந்த வாயு சம்ஹிதையை ரெண்டா பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பூர்வ பாகம், இன்னொன்று உத்தரபாகம். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்யேஸ்வரர் சம்ஹிதை. இந்த 6 பாகங்களிலும் ஒவ்வொரு பாகத்திற்கும் சுமார் 75-80 கதைகள் உள்ள அடங்கியிருக்கு. அதை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளாக உங்களுக்கு நான் தெளிவாக படித்து காட்டுறேன். இன்னைக்கு நாம் முதல்ல ஞான சம்ஸ்கிருதையில் என்ன பகுதி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராண வரலாறு. இதுதான் இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம். உலகங்கள் அனைத்திற்கும் பரம பிதாவான சிவபெருமானையும் அவ்வுலகங்கள் அனைத்திற்கும் அருள் அன்னையான உமா மகேஸ்வரியையும் அவர்களின் பிள்ளையாரான கணேச பெருமானையும் நமஸ்காரம் செய்து இந்த சிவபுராணத்தை வர்ணிக்கிறேன். ஞான சம்ஹிதை புராண வரலாறு. முன்னொரு காலத்தில் நைமிசாரண்யம் என்னும் வனத்தில் வசிப்பவர்களான தவ முனிவர்கள் அனைவரும் அதிவினய பக்தியோடு வியாச மகரிஷியின் சிஷ்யரும் நற்குணங்களை உடையவருமான சுதாம முனிவரையும் பார்த்து பின்வருமாறு கேள்விகள் கேட்டாங்க. அது என்னென்ன கேள்விகள் அப்படின்னா, மகா பாக்கியசாலியான சூத முனிவரே, நீங்கள் நீண்ட நெடுங்காலம் சிரஞ்சீவியாக சுகத்தோடு வாழ்வீர்களாக. நாங்கள் தங்களிடம் சிலவற்றை கேட்க விரும்புகிறோம். நீங்கள் வியாச பகவானது திருவருளால் கிருத கிருத்தியர் என்ற தன்மை அடைந்தவர். அதாவது கடந்த காலத்தில் நடந்தவைகளையும் நிகழ்காலத்தில் நடப்பவைகளையும் இனி வரும் காலத்தில் நடக்க போகும் விருத்தாக்கங்களையும் அறிந்து சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அப்படின்றத அர்த்தம்.
இந்த திரிகால ஞானியாதலால் தங்களுக்கு தெரியாத விஷயம் துளிரும் இராது, அதாவது எதுவும் இல்லை. குருவான வியாச பகவானின் கருணையால் அனைத்தும் சபலமாக செய்யப்பட்டன. நீங்கள் தயவு செய்து சர்வ தோஷ்கர்மாவின் சிவபெருமானின் தத்துவத்தையும் அவருக்குரிய சிறந்த பூஜை முறையையும் பரமசிவனாரின் பற்பலவிதமான சரித்திரங்களையும் எங்களுக்கு கூறி அருள வேண்டும். நிர்குணனான மகேஸ்வரன் எப்படி சகுணனாகிறார்? நாங்கள் சிவதத்துவத்தை நன்றாக விசாரித்து அறிந்தவர்கள் அல்ல. மகாதேவரும் உலகத்திற்கு சுகம் நல்குவருமான சங்கரன் என்னும் திருப்பெயரை உடைய பகவான் இந்த உலக படைப்புக்கு முன்பும் படைப்பின் மத்திய காலத்திலும் முடிவான பிரளய காலத்திலும் எவ்விதம் இருக்கிறார்? அவர் எப்படி தோற்றமளிக்கிறார்? எப்படி பிரசன்னமாகி இவ்வுலகங்களை முன்னிட்டு அவர் எத்தகைய பயன்களை கொடுக்கிறார்? எந்த உபாயத்தினால் சர்வேஸ்வரன் விரைவாக பிரசன்னமாவார்? இவற்றையும் இன்னும் நாங்கள் கேட்காத விஷயங்களையும் உத்தம விரத சீலரான தாங்கள் சொல்ல வேண்டும் என்று சௌனகர் முதலான முனிவர்கள் விருப்பத்தோடு கேட்கவே சூதமா முனிவர் மிகவும் உற்சாகத்தோடு கூறுகிறார். முனிவர்களில் சிறந்தவர்களே, நீங்கள் இப்பொழுது என்னிடம் கேட்ட விஷயங்களைப் போலவே முன்பொரு சமயம் நாரத முனிவர் பிரம்ம ஞானத்தை அறிவதற்காக அவரது பிதாவான நான்முக பிரம்மாவிடம் கேட்டார். அதன் விவரத்தை சொல்கிறேன், கேளுங்கள். இவர்கிட்ட இவங்க கேட்டது போலவே நம்ம நாரதர் முனிவர் பிரம்மா கிட்ட கேட்டிருக்கார் சிவபெருமானை பத்தி. அந்த பிரம்மா நாரதர் முனிவருக்கு என்ன சொன்னாரோ அதை அப்படியே இவர் இவங்க சீடர்களுக்கு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அந்தன தர்மர்களே, திருலோக சஞ்சரியான நாரத முனிவர் எல்லா உலகங்களிலும் சஞ்சரித்து வரும்போது பரமாத்மாவான சிவபெருமானின் தத்துவத்தை அறிவதற்காக அவரது திருப்பெயரை சிந்தித்து கொண்டே தம் தந்தையான பிரம்மதேவரிடம் சென்றார். பிரம்மாவை அவர் வணங்கிவிட்டு பின்வருமாறு கேட்டார். அப்படி என்ன கேட்டாரு? பிதாவே, பிரம்ம ஞானிகளில் சிறந்தவரே, இவ்வுலகங்களையும் உயிரினங்களையும் படைத்து பிதாமகனாக விளங்கும் சிருஷ்டிகர்த்தாவே, தங்கள் தயவினால் உத்தமனான விஷ்ணுவின் மகத்துவம் முழுவதையும் பக்தி மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் செயற்கரிய தவ மார்க்கத்தையும் தான மார்க்கத்தையும் அறிந்தேன். ஆனால் சிவபெருமானது தத்துவத்தையும் விதிப்படி கிரமமா செய்ய வேண்டிய அவருடைய பூஜையையும் அவரது சரிதங்களையும் நான் அறிந்து கொள்ளவில்லை. நிர்குணமான சிவ தத்துவத்தை பற்றி சர்வ ஞானியான தங்களை தவிர வேறு யாரை நான் கேட்பேன்? ஆகையால் சிவபெருமானது மகிமையும் உலகுய்ய அவரால் அருளப்பட்ட விரதங்களையும் அவற்றால் அவர் மகிழ்ந்ததையும் உலகங்களுக்கு எந்தெந்த பயன்களை கொடுத்திருக்கிறாரோ அவற்றையும் சிவலிங்கம் உற்பத்தியையும் அவர் பார்வதியை மணந்த திருக்கல்யாண மகோத்சவத்தையும் நான் கேட்காத பிறவற்றையும் சொல்ல வேண்டும். இந்த விஷயங்களை பற்றி நான் பலரிடம் பலவிதமாக கேட்டிருக்கிறேன். ஆனால் திருப்தி அடையவில்லை என்றார் நாரதர். தேக சம்பூதரான நாரதர் அவ்வாறு கேட்டதும் பிதாமகனான நான்முகன் பிரம்மதேவர் சொல்லத் தொடங்கினார். நாரதா, எதை கேட்பதனால் எல்லா உலகற்கும் எல்லாவித பாவங்களும் ஒழிந்து போகுமோ அத்தகைய சிவபெருமானானது மிக சிறந்த தத்துவத்தையும் அவருடைய அற்புதமான திருவுருவத்தையும் என்னாலும் மகாவிஷ்ணுவாலும் கூட சரியாக அறிய முடியவில்லை. ஆயினும் எனக்கு தெரிந்த வரையில் சொல்கிறேன், கேள் நாரதா. அசாத் மகாவாகவும் சாத் மகாவாகவும் இருக்கிற இந்த உலகம் எப்பொழுதும் கண்ணுக்கு புலப்படாதாக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது வியாப்தி ரூபமான பிரம்மமாக ஆகிவிடுகிறது. அப்பொழுது அந்த பிரம்மம் ஸ்தூலமும் அல்ல, சூட்சுமமும் அல்ல, உற்பத்தி உடையதும் அல்ல, நாசம் அடைவதும் அல்ல. அது உயர்ந்த சக்தியையும் மிக சிறந்த அறிவையும் உடையதாகிறது. அத்தகைய பிரம்மத்தை யோகியர்கள் எப்பொழுதுமே ஞான கண்ணால் பார்க்கிறார்கள். யாவும் ஆகிய சிறந்தவராகவும் விளங்கிய அந்த பிரம்மம் ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வழங்கியது. சில காலம் கழிந்த பிறகு அந்த பிரம்மத்திற்கு இச்சை உண்டாயிற்று. அதை பிரகிருதி என்றும் மூல காரணம் என்றும் சொல்வார்கள். அந்த பிரகிருதி என்பவள் 8 கைகளையும் விசித்திரமான ஆடையும் 1000 பூரண சந்திரங்களுக்கு சமமான முகத்தையும் உடையவள். அநேக விதமான ஆபரணங்களை அணிந்தவள்.
அனைத்திற்கும் காரணமானவள். அழகு முதலியவற்றில் அத்விதீயாகவும் புருஷ கலப்பால் சத்விதையாகவும் இருக்கிற அந்த மாய தேவியானவள் எந்த பிரம்மத்திடம் இருந்து எந்த காலத்தில் தோன்றினாலோ அந்த பிரம்மணத்திடமிருந்தே அதே காலத்தில் புருஷனும் உண்டானான். அவ்விருவரும் ஒன்று சேர்ந்து யோசனை செய்வதில் ஆவல் கொண்டவர்களாய், நாம் இருவரும் யாது செய்ய வேண்டும் என்று ஒருவரோடு ஒருவர் யோசித்தார்கள். இவ்வாறு அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது மங்களகரமான ஒரு வானொலி வாக்கு வந்தது. அது என்னன்னா, உங்களுக்கு தோன்றிய சந்தேகத்தை போக்க நீங்கள் இருவரும் தவம் செய்ய வேண்டும் என்று கூறியது. அந்த வாக்கை கேட்ட பிரகிருதி புருஷன் ஆகிய இருவரும் மிக கடினமான தவம் புரிந்தார்கள். நாரதா, கவனமாக கேள். யோக மார்க்கத்தை முக்கியமாக கருதிய அந்த பிரகிருதியும் புருஷனும் பற்பல காலம் கழித்து தவநிலையில் இருந்து கண் விழித்தனர். ஆஹா, நம்மால் எவ்வளவு காலம் தவம் செய்யப்பட்டது என்று வியந்தார்கள். அப்போது அவ்விருவருடைய தேகங்களிலிருந்து பலவிதமான நீர்ப்பெருக்குகள் உண்டாகி சகல உலகங்களிலும் வியாபித்தது. எல்லை அற்றதாகவும் தொட்டவுடனே பாபத்தை போக்குவதுமான அந்த தண்ணீரானது பிரம்ம ரூபமாக ஆயிற்று. அப்போது புருஷன் மிகவும் களைப்படைந்து பிரகிருதியுடன் சேர்ந்து அந்த ஜலத்தில் பற்பல காலம் பிரியத்தோடு துயில் கொண்டான். அந்த மகாத்மாவான புருஷனுக்கு அந்த ஜலசயன காரணத்தால் நாராயணன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அந்த காலத்தில் அவ்விருவர்களையும் தவிர வேறொருவரும் உண்டாகவில்லை. பிறகு பரமாத்மா சம்மதமான தத்துவங்கள் உண்டாயின. பிரகிருதியிடமிருந்து மகத்துவம், அந்த மகத்தினிடத்திலிருந்து சத்வம், ராஜசவம், தாமசம் என்ற முக்குணங்களும், அம்முக்குணத்திலிருந்து சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம், அதாவது ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்ற பஞ்ச தன்மாத்திரைகளும், அவற்றிலிருந்து ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிருத்வி என்ற பஞ்சபூதங்களும், அதாவது பஞ்சபூதம் என்னன்னா வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற ஐம்பெரும் பொருட்கள் தான் பஞ்சபூதங்கள். அப்பஞ்சபூதங்களிடமிருந்து வாக்கு, பாதம், பாணி, பாயூறு, உபஸ்தம் என்ற கண் மேந்திரியங்களும், வாய், கால், கை, மலவாய், கண், மூக்கு, செவி என்ற ஞான இந்திரியங்களும் ஐம்பொறிகளும், மனம், புத்தி, சித்தம் என்ற அந்த காரணங்களும் தோன்றின. இத்தத்துவங்களுக்கு இவ்வாறு எண்ணிக்கை இடப்பட்டது. பிரகிருதி புருஷனை தவிர அத்தத்துவங்கள் ஜலமயமாகும். 24 தத்துவங்களுடன் சேர்ந்துள்ள அத்தத்துவங்கள் பிரகிருதி புருஷர்களால் ஒன்றாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய தத்துவத்தை தன் சுவாதீனப்படுத்தி கொண்டு பிரம்மஸ்வரூபமான ஜலத்தில் நித்திரை செய்யும் தேவனான நாராயணனது நாபியிலிருந்து எண்ணிறந்த இதழ்களுடன் கூடியதாகவும் தாதுக்கள் பரவியதாகவும் பல யோசனைகள் அகல உயரமும் பல கோடி சூரியகாந்தியும் கொண்டதாகவும் பேர் அழகு உள்ள அத உன்னத தாமரை மலர் ஒன்று தோன்றியது. அந்த தாமரை மலரிலிருந்து ஹிரண்ய கர்ப்பனான நான் புத்திரனாக உதித்தேன். நாராயணனுடைய மோக மாயையால் நான் அந்த கமலத்தை தவிர வேறொன்றையும் அறியவில்லை. நான் யார்? எங்கிருந்து தோன்றினேன்? நான் யாது செய்ய வேண்டும்? நான் யாருக்கு புத்திரன்? என்னை உண்டு பண்ணியவர்கள் யார்? இவ்வாறான யோசனைகளும் சந்தேகங்களும் ஆழ்ந்திருந்தது எனக்கு. ஒன்று நிச்சயமாக தோன்றவில்லை. மறுபடியும் நான் வந்த காரணத்தால் மோகமடைந்தேன். பிறகு இந்த தாமரையின் அடிப்பகுதி எங்கு இருக்கிறதோ அங்கு நம்மை சிருஷ்டித்த செய்தவனும் இருப்பான், அதற்கு சந்தேகமே இல்லை என்று மனோதிடம் செய்து கொண்டு தாமரை மலரிலிருந்து கீழ் இறங்கி அநேக ஆண்டுகள் ஒவ்வொரு நாணத்திலும் சுற்றி மோகிதனான நான் உத்தமமாக அந்த தாமரையின் அடிப்பகுதியை காணவில்லை. அதன் காம்பு வழியாகவே மேல் நோக்கி ஏறினேன். அப்போது மலரின் மொக்கை நான் அடையவில்லை. இவ்விதமாக அக்காம்பின் வழியிலேயே சுற்றி கொண்டிருந்தேன். ஆண்டுகள் பலவாயின. க்ஷண நேரம்தான் நான் களைப்படைந்து மூர்ச்சையானேன்.
அப்போது ஒரு வாக்கு, தவம் செய் என்று மங்களகரமாக ஒலித்தது. அந்த வானொலியை கேட்ட நான் 12 ஆண்டுகள் தவம் செய்தேன். அப்போது சங்கு, சக்கரம், கதை ஏந்திய திருக்கரங்களோடு ஸ்ரீ விஷ்ணுமூர்த்தி எனக்கு அருள் புரிவதற்காக காட்சியளித்தார். பிரகிருதியோடு உண்டு செய்யப்பட்ட விஷ்ணுவின் அழகிய ரூபத்தை பார்த்த நான் ஆனந்தம் அடைந்தேன். தங்கமயமான காந்தியோடும் வெளிவாக்கு சத்வகுண ரூப பிரதமான தோன்றிய போதிலும் துஷ்டர்களை நாசம் செய்யும் பொருட்டும் உள்ளத்தில் தமோகுண பிரதனமாகவும் நாராயணனாகவும் யார் ஒருவர் என் கண்களுக்கு புலப்பட்டாரோ அத்தகைய விஷ்ணுவை நான் கண்டேன், களிப்புற்றேன். அந்த விஷ்ணுவின் மாயை வயப்பட்ட நான் அவரை நீ யார் சொல் என்று கேட்டேன். அவ்வாறு கேட்டதும் விஷ்ணு என்னை பார்த்து, நல்ல விரதமுடையவனே, அட குழந்தாய், சத்வகுணத்தால் வியாப்தனாக உன்னை நிர்மணம் செய்தவனும் விஷ்ணுவும் நான் தான் என்பதை அறிந்து கொள். இவ்விஷயம் உண்மை என்று புன்னகை செய்தார். அவரது வார்த்தையை கேட்டதும் நான் அவரது மாயை வசப்பட்டு, எப்படி குருவானவன் தன் சீடனை எளிதாக பேசுவானோ அவ்வாறு படைப்பு தொழில் புரியும் என்னை பார்த்து அட குழந்தாய் என்று சொல்கிறாய். உன்னை மட்டும் இவ்வுலகங்களை உற்பத்தி செய்கிறவன் என்று மாயை வியாபிக்க செய்யும் விஷ்ணுவை என்றும் உலகங்கள் யாவற்றையும் தன்னிடத்தில் வைத்து கொண்டு இருப்பவன் என்றும் ரட்சிப்பவன் என்றும் நீயும் என் மோகத்தால் இப்படி பேசுகிறாய். அதற்கு காரணம் வேண்டாமா? அதை சொல் என்று கேட்டேன். அதற்கு அந்த விஷ்ணு, நானே உலக காரணம். என்னுடைய சரீரத்தில் இருந்துதான் நீயே உண்டானாய். இவ்வுலகங்களையும் உற்பத்தி செய்வதற்குடையான என்னை நீ மறந்துவிட்டாய். இந்த விஷயத்தில் தவறு உன்னுடையதல்ல, இது எனது மாயையின் செயல். பிரம்மாவே, உண்மையாக சொல்கிறேன். முன்பு என்னால் உற்பத்தி செய்யப்பட்ட 24 தத்துவங்களும் என்னிடத்திலேயே இருக்கின்றன என்று கூறினார். ஸ்ரீமத் நாராயணுடைய அந்த வார்த்தையை கேட்டு கோபம் கொண்ட நான், நீ யார்? இவ்வளவு பேசும் உன்னையும் உண்டு பண்ணியவன் ஒருவன் இருக்கத்தானே வேண்டும் என்று கூறி அவருடன் தீவிரமாக வாக்கு யுத்தம் செய்தேன்.
இவ்விதம் நாங்கள் இருவரும் வாதப்போர் புரிந்து வன்முறையில் செயலில் ஈடுபட்ட போது எங்கள் இருவருடைய விவாதத்தை தீர்ப்பதற்காகவும் எங்களுக்கு ஞானம் தோன்ற செய்வதற்காகவும் எங்கள் இருவருக்கும் நடுவே அதி அற்புதமான ஒரு ஜோதிலிங்கம் உண்டாயிற்று. நாரதா, பல்லாயிரம் கோடி ஜுவாலைகளால் பூரணமாகவும் காலகினிக்கு இணையாகவும் நாச விருத்திகள் இல்லாததாகவும் ஒப்பற்றதாகவும் வாக்கும் மனதிற்கும் எட்டாததாகவும் பிரகாசம் மிகுந்ததாகவும் உலகங்களை உண்டு பண்ண தக்கதாகவும் விளங்கிய அந்த ஜோதி சிவலிங்கத்தின் சுடர்களால் மயக்க நிலை அடைந்த விஷ்ணுவையும் என்னையும் பார்த்து, பிரம்மாவே, நீ ஏன் யுத்தம் செய்கிறாய்? ஸோ அந்த ஜோதிலிங்கம் தோன்றியது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.